Aadhi Bharathi சீரியலில் பாட்டுக்கான வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தர்மலிங்கம் திட்ட போட்டது எல்லாமே வந்து தவிடு பொடியாக ஆகிடுச்சு. என்ன செய்கிறது இப்படி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக ஆண்டாள் ஆள் வந்து அத்தை வந்து சொல்கிறாங்க, உன்ன மாதிரி வந்து என் பையனுக்கு வந்து பொண்டாட்டி கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும். அவங்க அப்பா வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து அவனை வந்து மதிக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத நினச்சா வந்து எனக்கு மனசு சந்தோஷமாக இருக்குது. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் கூடி சீக்கிரம் இப்போயே அழைச்சிட்டு போகிறீங்களா அப்படின்னு லக்ஷ்மி அம்மா கேட்டோன்னே, இப்போல்லாம் முடியாது, நான் கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறமா வந்து என் மருமகன் மாதிரி வந்து ஒருத்தி வந்து அந்த வீட்டுக்கு வரணும்னா அவரும் கொஞ்சம் மாற வேண்டியது இருக்குது, அதுக்கப்புறமா நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் முத்தம் கொடுத்துட்டு ஆண்டாளுக்கு வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. தமிழ் வந்து லைட்டாக வந்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கப்போ வந்து அவங்களுக்கு லைட்டாக இரும்பல் ஆரம்பிச்சிடுது பழையபடி. அவன் உடனே வந்து டக்குன்னு கதவை திறக்கலாம், போய் வந்து பார்க்கலாம். அது ஏன்னா சாரதாம்மா இருக்கிற ரூமில் தான் வந்து இவங்களுக்கு தமிழுக்கு தேவையானது வழக்கமாக என்ன கொடுப்பாங்களோ அதை வந்து அந்த சிறப்பு வந்து அங்கே இருக்குது. சரி எடுக்கலான்ட்டு போகிறாங்க. பார்த்தா டோரை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க இந்த பக்கம். உடனே வந்து அவசர அவசரமாக வந்து தட்டுறாங்க பாரதி, தயவு செஞ்சு கதவை திறங்க அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக தட்டினோடனே அப்போன்னு பார்த்து சாரதாம்மா அசந்து தூங்குறாங்க. இங்கே வந்து தமிழுக்கு வந்து உடம்பு முடியாததுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேக வேகமாக தட்டி கூப்பிட்டாங்க. இப்போ எதுக்காக இவ்வளோ தூரம் கதவை தாப்பா போட்டுட்டு வச்சுருக்கீங்கிறது எனக்கு சுத்தமாக புரியலை அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து சாரதா ரூமில் போய் அவசர அவசரமாக வந்து அந்த பாட்டிலை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வர்றப்ப இங்கே வந்து பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து சாரதாம்மா வந்து ரொம்ப கவலையோட, என்னாச்சு தமிழ், ஒன்றும் கவலைப்படாதன்னு அப்படியே தடவி கொடுத்துட்டு தலையை தடவி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து அந்த வழக்கமாக தமிழுக்கு கொடுக்குறத கொடுத்துட்டு அமைதியாக தலையை தடவி கொடுத்துட்டு கொஞ்சம் தூங்க சொல்கிறாங்க. தூங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு சாரதாம்மா வந்து எது என்ன நம்மளால் தான் இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே வெளியில் வராங்க. வந்தோடனே வந்து கதவை வந்து சாத்திட்டு பாரதி வந்து வெளுவென்னு லெஃப்ட் அண்ட் ரைட் வெளுத்து வாங்குறாங்கன்னு சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சு. ஆமாம், யாரை கேட்டு நீங்கள் வந்து இப்போ என் ரூம் கதவை மூடுறீங்க, அதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை கொடுத்தாங்க? கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்கணும். நீங்கள் மட்டும் கதவை தப்பாக போட்டிருக்கீங்க. இப்போ நான் வந்து தமிழுக்கு தேவையானதெல்லாம் அந்த ரூமில் இருக்குது, அங்கே வந்து என்னால் வர முடியாமல் போயிடுச்சுன்னா இப்போ என்ன பதிலுக்கு நீங்கள் பொறுப்பாக முடியுமா அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு இப்படிலாம் நடக்கும்னு தெரியாது அப்படின்னு, எதுக்காக கதவை தாப்பாக போட்டீங்க? எல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்காக தானே, நான் எங்கேயும் தப்பிச்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தானே, வெக்கமாக இல்லை உங்களுக்கு அப்படின்னா பார்த்து பேசுனேன். பார்த்து பேசுகிற அளவுக்குலாம் நீங்கள் உங்களுக்கு வந்து நானும் பொறுத்திருந்தேன். ஆதி வரட்டும் அதுக்கப்புறமா பேசிக்கலாம், ஆதியோட அம்மாவாச்சே அப்படின்னு நினச்சா நீங்கள் வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இப்போ உன் பொண்ணுக்குன்னா வந்து நீ வந்து இவ்வளோ அக்கறையாக இருக்கும்போது என் பேரனுக்காக நான் கவனமாக இருக்கிறதுல என்ன தப்பு? நீ மட்டும் வந்து நான் 1000 தடவை சொல்லிட்டேன், நான் அந்த எதுவுமே எடுத்துகிட்டு வரல, நீங்கள் அந்த வீட்டிலேருந்து எதையாவது ஒன்று எடுத்துட்டா எனக்கு என்னமோ உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோட சந்தோஷமாக தான் இருந்தோம், நீங்கள் வந்து இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு பொறுத்தளவு நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு துளி கூட இஷ்டம் இல்லை, பேசாமல் வீட்டை விட்டு கிளம்பி போயிடுங்க, சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், நீங்கள் கிளம்பி இந்த ராத்திரியே கிளம்பி போயிடுங்க அப்படின்னு வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க. என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா, இந்த வாழ்க்கை வந்து நீ வந்து யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேங்கிறத மறந்துட்டேன், நல்லா பணக்கார திமிரு பிடிச்சவங்க கிட்ட தான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆரதியும் வந்து விடாமல் பேசுகிறாங்க. என்ன பேசுகிற, ஆதியோட வந்து அம்மாண்ணா, அந்த மரியாதையோட தான் இது வரைக்கும் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்தீங்க பார்த்தீங்களா எங்களை தாப்பா போட்டு, அதெல்லாம் என்னால் மன்னிக்கவே முடியாது, மரியாதையாக கிளம்பிப்போ அப்படின்னு சொன்னோன்னே, இந்த வாழ்க்கை வந்து என் பையன் இல்லைன்னா உனக்கு எதுவுமே கிடையாது, இதுக்கு முன்னாடியே நான் சந்தோஷமாக தான் இருந்தேன், நீங்கள் தான் வந்து தேவையில்லாமல் என்னை வந்து இந்த அளவுக்கு வந்து பிரச்சனையை வந்து வளர்த்து விட்டு வச்சுருக்கீங்க, அப்படி இல்லைன்னா நான் மாட்டுக்கு வாசு கூட சந்தோஷமாக இருந்திருப்பேன், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொன்னாலும் புரியாது, மரியாதை கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பேக் எடுத்துகிட்டு வந்து, ஆனால் உன்னை வந்து நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வந்து சாரதாம்மா வந்து இந்த ராத்திரியில் என்னை கிளம்ப சொல்கிறாள் அப்படின்னா, நானாக கிளம்ப சொன்னேன், நீங்கள் பண்ணுற வேலையெல்லாம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ கரெக்டாக லக்ஷ்மி அம்மா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஏன் எதுக்காக அம்மா இந்த ராத்திரியில் இவளை வந்து போக சொல்கிறா அப்படிங்கிறப்ப, நானும் போகக்கூடாதுன்னு தான் சொன்னேன், பொறுமையாக தான் இருக்கலான்னு பார்த்தேன், அவங்களுக்கு எவ்வளோ தடவை சொல்லிட்டேன், எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எதுவும் சம்மந்தம் கிடையாது, நான் ஒரு தடவை வந்து முடிவெடுத்தது என்னமோ உண்மை தான் அந்த விஷயத்தில், அதுக்கப்புறமா வந்து நான் எந்த தப்பும் செய்யலை, இப்போ என்னடான்னா இவங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்ட்டு வந்து ரூமை வந்து தாப்பா போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து தமிழுக்கு அவசரமாக ஏதாவது தேவைன்னா கூட போய் எடுக்க முடியாத அளவுக்கு இவங்களை கூப்பிட்டு கத்தி, அதுக்கப்புறம் இவங்க நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு, இதனால தான் சொல்கிறேன் இவங்க இருக்க வேணாம் அப்படின்னு. இப்போ பாரதி எதுவாக இருந்தாலும் ஆதி வந்துடட்டும், வந்ததுக்கப்புறமா லக்ஷ்மி அம்மா வந்து கோவப்பட்டு இவங்களை வந்து இந்த ராத்திரியில் வந்து வீட்டை விட்டு அனுப்புறது சரியில்லை, நாளை காலையில் எல்லாம் பேசிக்கலாம், இப்போதைக்கு வந்து கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருங்கிற மாதிரி வந்து பாரதியை வந்து சாந்தப்படுத்திட்டு, அம்மா நீங்கள் எதுக்காகம்மா பேக்கை எடுத்துகிட்டு இப்போ போகிறீங்க, நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இவங்க மாட்டுக்கு எதையாவது ஒன்று கையில் எடுத்துகிட்டு வந்துட்டு நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன், நான் தான் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு என்னமோ இவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குங்கிற மாதிரி அந்த விஷயத்தையும் சேர்த்து லக்ஷ்மி அம்மா முன்னாடி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து அதுக்கு அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து தர்மலிங்கத்தை பார்த்து கேட்குறாங்க, டேய் இன்னும் அடுத்தது என்ன திட்டம் போடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னா, இல்லையே நான் எதுவும் செய்யலையே அப்படின்னு. உன்னை பற்றி எல்லாரும் நம்புவாங்க, நீ நாடகம் ஆடுற பாரு, அதெல்லாம் நம்பக்கூடிய ஆள் நான் கிடையாது, உன்னோட அம்மாடா நான், எனக்கு நீ வந்து என்னென்ன பண்ணுற எப்பப்போ பண்ணுவ எல்லாம் தெரியும், கொஞ்சமாவது திருந்துற வழியை பாரு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாரு தேவையில்லாமல் பேசாத அப்படின்னு. ஆண்டாளை வந்து இந்த வீட்டிலேருந்து எப்படியாவது பிரித்து அழகர்கிட்டேருந்து பிரிக்கணுங்கிறதுக்காக தானே அவன் அம்மாவை வந்து அழைச்சிட்டு வந்தேன், அதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படின்னு, உன்னை பற்றின எல்லாம் எனக்கு தெரியும், கொஞ்சமாவது மனசாட்சியோடு இரு அப்படிங்கிறாங்க.